கரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டி நின்றோம் காத்திடுவாய் கருமாரி. ஆடி மாசத்திலே ஆத்தா கருமாரியம்மனுடைய கோயிலானது மாரியம்மனுடைய திருவிழாவாது தமிழகத்தில் இருக்கின்ற பட்டி தொட்டிகள் எல்லாமே இன்றைக்கு 4ஆம் வாரம் ஆனது நடைபெறுகின்றது. இந்த அழகிய இந்த ஆடி மாதம் 4ஆம் வார திருவிழா எல்லா ஊர்களிலுமே பட்டி தொட்டி கிராமங்கள் எல்லா இடத்துலையும் மாரியம்மனுடைய திருவிழாவானது இருக்கின்றது. இங்கே பேரம்பாக்கத்து அருகில் உள்ள களாம்பாக்கம் அங்கே இருக்கின்ற பொன்னியம்மனோட ஆலயம். அங்கே பார்த்தீங்கன்னா வாசல்ல வேப்ப மரம், அங்கே தான் பொன்னியம்மா இருக்குது. நேற்று இரவு தான் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை திருவிழா முடிஞ்சது. இன்றைக்கு 4வது ஞாயிற்றுக்கிழமை அம்மனை எவ்வளோ அழகு பொருந்திய தாயை பார்க்கிறோம். ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தா வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும் என்று சொல்வார்கள். இங்கே அம்பிகையை பாருங்க, எவ்வளோ ஆனந்த சொரூபிணியாக அம்பிகை காட்சியளிக்கின்றார்கள். மாரியம்மன், இந்த மாரியம்மன் வழிபாடு எதற்காக வந்தது அப்படின்னா, மாரியம்மன் என்று சொன்னாலே மகாமாரி சமயபுரம் மாரியம்மனை தான் நமக்கு வரும். வேற்காட்டண்ணி கருமாரியம்மன் ஞாபகம் வரும், பாளையத்தம்மன் ஞாபகம் வரும். இவங்க எல்லாமே வேப்பலை செய்கிற காரிகள் தான். இந்த வேப்பலைக்காரிகள் வந்து யாரு? நம்மளை காத்தருள்கிறவர்கள். தட்சிணாய காலம் வந்துவிட்டாலே இந்த பருவநிலை மாற்றத்துல உஷ்ணமும் ஏறும், குளிரும் வரும், மழையும் வரும், கலந்த ஒரு அமைப்பு. அந்த நேரத்துல உஷ்ண கொப்புளங்கள் வரலாம், பலவிதமான காலநிலை மாறுபாட்டில பல வியாதிகள் வரலாம். இந்த தட்சிணாயம் உத்தராயணம் முடிந்து தட்சிணாயம் ஆரம்பிக்கிற அந்த ஆடி மாத காலத்துல மக்களானவர்கள் பலவிதமான நோய் நொடியிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக தான் மாரியம்மா களமிறங்கிறார்கள். நம்மளுடைய கிராமம் எல்லா இடத்துலையுமே இன்றைக்கும் இந்துவோடைய தன்மை இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் என்று சொன்னால் இந்த கிராமத்துல இருக்கின்ற அந்த எல்லையம்மன் மாரியம்மன் வழிபாடு. இங்கே காலம்பாக்கத்துல பொன்னியம்மன் தான் இங்கே எல்லையம்மனாக இருக்கின்றார்கள். அவங்களுக்கு தான் இந்த ஆடி மாதம் இந்த வெள்ளிக்கிழமை 4வது இந்த 3வது வெள்ளிக்கிழமையிலேருந்து அம்மனுக்கு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பொன்னியம்மா இங்க பாருங்க, ஊரோட சிறப்பு பாருங்க. இந்த கலசம் இந்த கட்டை மேலே ஏறி அம்மாவுக்கு கலசம் வைப்பாங்க. இதுல எலுமிச்சம்பழம் வச்சு ஏறி அம்மாவுக்கு வந்து இங்க கொடிமரம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அதே போல இந்த பொன்னியம்மனை பாருங்க, இங்க அழகா வேப்பிலக்காரியாக வேப்பஞ்சேலையோட இருக்காங்க. திருவிழா முடிஞ்சதால அம்மா கருவறையை பார்க்க முடியல. இங்க என்றைக்குமே மாரியம்மன் இருக்கின்ற இடம் என்று பார்த்தா அப்படின்னா இந்த விருட்சம்தான். நம்ம எங்கன்னா வேப்ப மரம் இருக்கின்றதோ, எங்கன்னா வேப்பிலை இருக்கின்றதோ அந்த வேப்ப மரத்தையே நம்ம மகமாயியா நினைச்சு கூப்பிட்டா போதும், அந்த வேப்பலக்காரியாக அந்த மகாமாயி ஓடி வருவாங்க. இங்கே பாருங்க, வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்திருக்குது. ரொம்ப பெரிய சிறப்பு. இந்த வேப்ப மரமும் அரச மரமும் ஒருங்கே தலைவிருஷமா இருக்கிற இடத்துல நம்மளுக்கு திருமணமாக வேண்டும், ரொம்ப நாள் திருமணம் தள்ளி போறது என்று சொன்னால் இந்த வேப்ப மரத்துக்கு அரச மரத்துக்கு ஒரு திருமணம் முடிச்சோம் அப்படின்னு சொன்னா உடனே என்னாகும் என்ன சொன்னா அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இங்க பொன்னாத்தா வீற்றிருக்கின்ற வேப்ப மரத்துல அரச மரமாக சிவனும் பார்வதியும் இணைந்த ஒரு அம்சம் இந்த பொன்னாத்தா. இந்த மாரியாத்தா என்ன ஆத்தா கண் பார்த்தா போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் படைபோடும். மந்தையில மாரியாயி மலை மேல மாயவனை இந்திரனே சூரியனை இப்ப மழை பெய்ய வேணும். இந்த பயிர் பச்சைகள் செழிக்க வேணும்னாலும் சரி, இந்த மாரியம்மன் கண் திறந்தாதான் இந்த பூமியிலே அந்த மழையானது பொழியும். வருடம் மும்மாறி பொழியிற மழை வேணும் அப்படின்னா அந்த மாரி அருள் இருக்கணும். மாரி என்றால் மழை. அதே போல இந்த மாரியம்மன் என்ற ஒரு தெய்வம் இருந்தாதான் நம் வாழ்க்கையில அந்த அம்மாவோட கருணை மழை இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கையானது முப்போகமும் நிறைந்த வாழ்க்கையாக அமையும். இந்த மாரியாத்தா என்பதுதான் கருணை மழை பொழிபவள். அந்த மாரி அம்மன் என்றாலே நமக்கு மாரி கருணையே பொழிபவள். ரொம்ப அந்த அம்மா கருணைக்கு அளவில்லாதது. கருணை அவங்களுக்கு என்ன வேணும்? வெறும் கொஞ்சம் கூழு, தூண்டு கூழு கொடுத்தா போதும் அந்த அம்மாக்கு. நீர் மோர், இளநீர், கரும்புச்சாறு இதை கொடுத்தா போதும் ஆத்தாக்கு. வெறும் தண்ணி நீர் மோர் கொடுத்தாலே போதும். அந்த மாரியாத்தா நம்ம கேட்ட வரத்தை கொடுக்குறவாங்க. ரொம்ப எளிமையான ஆத்தா. கூழ் படைச்சு கொடுத்தாலே போதும், ஆத்தா வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு கூரை வீடா இருந்தா கூட ஆத்தா பார்க்க மாட்டா. மஞ்சள் சேலை கட்டிட்டு வாசல்ல வேப்பலையை கட்டிட்டு கூழை படைச்சிட்டு, ஆத்தா இந்த ஏழை ஒரு கூழை மட்டும் படைக்கிறேன் வந்து சாப்பிடு ஆத்தான்னு சொன்னா அந்த ஆத்தா ஓடி வந்து என்ன செய்வா? அந்த கூழை வந்து குடித்து விட்டு போவா. ஏழைக்கேத்த ஆத்தா தான் இந்த மாரியாத்தா. இந்த மாரியம்மனை வழிபட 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய குடும்பமானது ஒரு எப்படி ஒவ்வொரு எல்லையிலையும் மாரியம்மனை வழிபாட்டா அந்த மாரின்ற ஒரு மழை தெய்வம் இருந்தாதான் மழை பொழியும், இங்க வயல் வரப்பெல்லாம் சுபிட்சமாகும். அதே போலதான் முப்போகம் விளையும். அதே போல அந்த மாரியாத்தாவோட கருணை மழை இருந்தாதான் நம்மளுடைய வாழ்வானது செழிக்கும். அதனால்தான் மாரியம்மன். அதுல இந்த பொன்னியம்மனுக்கு ரொம்பவே சிறப்பு. பொன்னாத்தான்னு சொல்லுவாங்க. பொன்னாத்தா, பூவாத்தா, மாரியாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொன்னியம்மன் இருக்கின்ற இடமே எப்படி இருக்கும்? நெல்மணியே பொன்மணியா விளையுமா. அந்த அளவுக்கு பொன் வாங்குற அளவுக்கு நெல்மணியானது செழிச்சு நிற்குமா. இதுதான் வந்து பொன்னாத்தாவோட மகிமை. இங்க பாத்தீங்கன்னா அம்மா வந்து மக்களோட மக்களா உலாவி விடுறாங்க ஆத்தா. மற்ற ஒவ்வொரு கோயில்ல நாக வடிவில் அம்மா வந்துட்டு போவாங்க. வேப்ப இந்த கைத்தறி சேலையில சுத்திட்டு போவாங்க. இங்க இருக்க மாரியாத்தா எப்படி வருவாங்க? இங்க குடும்பத்தோட குடும்பமா மக்களோட மக்களமா நடமாடும் தெய்வமா வந்துட்டு போறாங்களே இந்த ஆத்தா. அதுதான் இந்த பொன்னியம்மன். கலாம்பாக்கத்துல இருக்க பொன்னியம்மனை நம்ம இந்த கண்ணார கண்டு இருக்கிறோம்.
ஆடி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமையில அம்மா இங்க பாருங்க, திருவிழா கோலத்துல ஆதிபராசக்தி அம்சமாக இந்த பொன்னியம்மா இருக்காங்க, கருமாரி அம்மன் இருக்காங்க. அங்க பாருங்க பாளையத்தம்மா பவானி அம்மாவா இருக்காங்க. எத்தனை எத்தனை கோலம். நான் பல மாறி வருவேன், நான் உருமாறி வருவேன்றதுதான் மாரியாத்தா. நான் பாளையத்தம்மனா மாறி வருவேன், முதல் மாரியா மகா மாரியா கருமாரியா மாறி வருவேன், சமயபுரத்தாயா மாறி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. காற்றாகி கனலாகி கடுவாகி உயிராகி நேற்றாகி இன்றாகி நிலமாகி பயிராகி வாழ்வாகினாய், உன்னை தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை பொன்னியம்மா, எங்களை பொருளோடு புகழோடு ஆயுள் ஆரோக்கியத்தோடு வைப்பாய் என்னை என்று சொல்லிட்டு இந்த மகமாயியை பொன்னியம்மனை வேண்டி நம்ம அடுத்த எல்லைக்கு நம்ம பயணம் செல்லணும். ஆடி மாதத்துல அம்பிகை ஆத்தாவுடைய கருணை பார்வையுடன் அவங்களுடைய கருணை மழையோட நம்ம பல்லாண்டு நீடோடி வாழணும். அந்த ஆத்தா நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அனைத்தும் நமக்கு கொடுக்க வேண்டும். அந்த மகமாயி என்னைக்குமே நம்மளுடைய ஒருத்தராக தீர்க்க சுமங்கலியாவே நம்மளோட வந்து மகமாயி கைத்தறி சேலையில வேப்பஞ்சேலையில நாகரூபத்துல பொன்னாத்தாவா வந்து நம்மளை வந்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஆயி மகமாயி உன்னை என்றும் வேண்டி தொழுகிறேன் ஆத்தா மகமாயி பொன்னியாத்தா, காலம்பாக்கத்தில் இருக்க பொன்னியம்மா எங்களை என்றும் காத்திர வேண்டும் அம்மா தாயே என்று சொல்லி சொல்லி மீண்டும் அடுத்த பருவிலும் வளம் வரும். அது வரைக்கும் மகாவராகி டிவியுடன் இணைந்திருங்கள். ஓம் சக்தி பராசக்தி.